சோறில் ஆரம்பித்த நம்ம பயணம் போரில் வந்து நிற்கிது. ரெண்டு தரப்பு படை வீரர்களும் பயங்கரமாக மோதிக்கிறாங்க. அம்பும் வேலும் கம்பும் குச்சியும் பயங்கரமாக சண்டை போட்டுக்கிறாங்க. நம்மளுடைய பட கதையோட ஹீரோ கோப்பெருஞ்சோழன் தன்னுடைய படைகள்லாம் போட்டுட்டு இருக்கும்போது தன்னுடைய கூடாரத்தில் அமைதியாக தியானம் பண்ணிட்டு இருக்கிறான். அவனுக்கு பயங்கரமான சிக்கல். நம்ம சோழ பேரரசை எதிர்த்து போராடுறது அவருடைய சொந்த பையங்க. ஆமாம், தோத்துட்டா சோழனுக்கு அசிங்கம், ஜெயிச்சுட்டா சோழ பேரரசுக்கே வாரிசு இல்லாமல் போயிடும். என்ன பண்ணுறதுன்னு அவருக்கு ஒரே சிக்கல். நம்ம கௌரவமாக வடக்கிருந்து உயிரை விட்டுறலாம்னு முடிவு பண்ணி உண்ணாவிரதம் இருக்கிறார். அப்படி உண்ணாவிரதம் இருக்கிற நேரத்தில் தன்னுடைய பாலிய நண்பனான பிசராந்தையர், புலவர் பிசராந்தையர், அவரை வந்து எதிர்பார்த்து காத்திருக்கிறார். இந்த புலவர் பிசராந்தையர் வந்து பாண்டிய நாடு, மதுரை பக்கத்தில் உள்ள பாண்டிய நாட்டில் வசிக்கிறவர். அவர் வரும்போது அந்த பிசராந்தையரோட ஊரை வந்து புகழ்ந்து நம்ம சோழன் வந்து ஒரு பாட்டு பாடுறார். அதுதான் கவைக்கதிர் வரகின் அவைப்புருவாக்கள் தாதொரு மருகின் போதோடு பொதிலிய வேலை வெண்பூ வெண்தயிர் குலையி ஆய்மகள் அட்ட அம்புலி மிதவை. அப்படின்னா அப்படி இந்த வரகு கதிர்கள்லாம் அப்படியே அழகா இருக்கிற ஊரு. ஆஹ் அங்க வந்து அம்புலின்னு ஒரு உணவு சமைப்பாங்க. நல்ல வெள்ளை புளிச்ச வெள்ளை தயிரை வந்து பிசைஞ்சு எடுக்கிற மோரை ஊற்றி வெண் வெள்ளை நிற பூக்கள்லாம் அதில் போட்டு சமைக்கிற ஒரு உணவு அம்புலி. இந்த வார்த்தை நாங்கள் அம்புலி அப்படிங்கிற வார்த்தையை நாங்கள் எடுத்து அதை பற்றி ஆராய ஆரம்பித்தோம். என்ன என்னது அந்த அம்புலி? இன்னைக்கு நம்ம பீஸா பர்கர்னு நமக்கு நம்ம தமிழர் பண்பாட்டுக்கும் நம்மளுடைய கலாச்சாரத்துக்கும் ஒவ்வாத வெளிநாட்டு உணவுகளை சாப்பிட்றோம். இதனால பிபி, சுகரு, கொலஸ்ட்ராலு, ப்ரெஷர்னு எல்லா நோயும் நம்ம வாங்கிட்டு அப்புறம் டாக்டர்கிட்ட போய் காசு கொடுக்குறோம். ஆனால் நம்மளுடைய பண்டைய தமிழர்கள், நம்மளுடைய முன்னோர்கள் ரொம்ப ஆரோக்கியமாக வாழ்ந்திருக்காங்க. அதுக்கு காரணம் அவங்க சாப்பிட்ட உணவு முறையும் அவங்களுடைய வாழ்க்கை முறையும் தான். நம்ம நம்ம பண்டைய தமிழர் உணவான அம்புலியை எப்படி செய்யறது, அது பற்றியான விவரங்களை இந்த காணொலியில பார்க்க போகிறோம். வாங்க என்னோட பயணிக்கலாம். மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் நாமநீர் வேலி உலகிற் கவனணி போல் மேன் நின்று தான் சுடுத்தலான். நீரை பற்றியும் மலையை பற்றியும் தமிழர்கள் ரொம்ப புனிதமாக கருதினாங்க. இதை பற்றி பல பாடல்களை எழுதியிருக்கிறாங்க. திருக்குறள் திருவள்ளுவர் கூட குடத்தூய்மை நீரானமையும் அகத்தூய்மை வாய்மையால் காணப்படும். ஸோ நீரை வந்து பல விஷயங்களுக்கு நம்ம முன்னோர்கள் வந்து முன்னு முன் உதாரணமாக காமிச்சிருக்கிறாங்க. இந்த நீர் வர்ண நிலையை பற்றி ஆசீவகத்தில் பல கருத்துக்கள் கூறப்பட்டிருக்குது. ஸோ நம்ம சமையலுக்கு தேவையான அந்த நீரை வந்து இந்த அழகிய சிற்றோடையில் நம்ம சேகரிச்சுக்கலாம்.
Ambuli செய்கிறதுக்கு தேவையான பொருள் வரகரிசி, சீரகம், சிறிதளவு உப்பு, உரித்த சின்ன வெங்காயம், சிறிது துருவிய இஞ்சி, மிளகுத்தூள், நன்கு புளித்த தயிரில் இருந்து கிடைஞ்ச மோர், சிறிதளவு கொத்தமல்லி தழை, அப்புறம் கருவேப்பிலை.
அம்புலிக்கு ரொம்ப தேவையான பொருள் வரகு.
வரகு அரிசியை ஆங்கிலத்தில் கொடு மில்லட்னு சொல்கிறாங்க.
இந்த ஆங்கிலத்தில் கொடு மில்லட் அப்படிங்கிறாங்க.
இந்த வரகு அரிசியில் அதிகமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது.
இந்த வரகை வந்து ஒரு மணி நேரமாவது நம்ம தண்ணியில் ஊற வச்சாதான் சமைக்கிறதுக்கு ஸோ நான் அதை ஆல்ரெடி சமைச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
வைட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாம் அதிகமாக இருக்குது. இந்த வரகு அரிசியை நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரமாவது ஊற வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் வேகமாக குக் ஆகும்.
அதை பயன்படுத்திக்கலாம்.
இந்த வரகு அரிசியை நான் ஆல்ரெடி சமைச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அதை நான் இதில் சேர்த்துக்க போகிறேன். நன்கு குழச்சி எடுத்துக்கோங்க. இந்த வரகு அரிசியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க.
வேக வச்ச வரகுல கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கூழ் மாதிரி
தண்ணி ஊற்றி இப்படி நல்லா மசிச்சு விடணும். அப்போ தான் வேகமாக குக் ஆகும். கட்டி பிடிக்காத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கணும். நன்கு நான் மசிச்சு விட்டுருக்கிறேன். இப்போ ஒரு கூழ் பதத்துக்கு வந்துடுச்சு. நம்ம சமைச்ச வரகு அரிசி நல்லா சூடாகிட்டே இருக்குது. நல்லா கட்டி பிடிக்காமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நான் இதில் சிறிதளவு உப்பு சேர்த்துக்க போகிறேன். உப்பு இல்லா பண்டம் குப்பை இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆகவே நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். எல்லாத்தையும் கிளறி விடுங்க ஒரு தடவை. நல்லா மிக்ஸ் ஆகட்டும். சிறிதளவு சீரகம், இதில் நான் சிறிதளவு துருவிய இஞ்சியை நான் சேர்க்க போகிறேன். இஞ்சி நல்ல வாசனையும் நமக்கு செரிமானத்துக்கு நல்ல உதவியாகவும் இருக்கும். சிறிதளவு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நான் அதில் சிறிதளவு மிளகுத்தூள் சேர்க்க போகிறேன். மிளகு ரொம்ப உடம்புக்கு நல்ல ஒரு மூலிகை. நம்ம மிளகாய் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மிளகு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். மிளகுல உள்ள பெப்பரின் அப்படிங்கிற கெமிக்கல் உடம்புக்கு ரொம்ப நல்லது. சின்ன வெங்காயத்தை சிறிதளவு இதில் சேர்க்க போகிறேன். அதிகமாக போடக்கூடாது, கொஞ்சமாக போட்டால் போதும்.
நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடி பிடிக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதில் புளிச்ச தயிர்லேருந்து கடைஞ்ச மோரை நான் எல்லாம் சேர்த்துக்க போகிறேன். புளிச்ச மோர் தான் ரொம்ப நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது, வாசனை கம கமக்குது. நல்லா கிளறி விடுங்க. நம்ம பண்டைய தமிழர்கள் எவ்வளோ அழகாக இந்த மாதிரி சமைச்சு உண்டிருக்காங்கன்னு பார்க்கும்போது பிரமிப்பாக இருக்குது. எனக்கு எப்போவுமே சாப்பிடணும் போல் இருக்குது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா கிளறி விடணும். ஆஹா, ஒரு பொங்கல் மாதிரி இருக்குது பார்க்குறக்கே. இதில் நம்ம மீதி இருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சிறிதளவு கொத்தமல்லி தழையை நம்ம இது மேலே நம்ம தூவி விட்டுக்கலாம். ஆஹா, பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது.
சுவையான Ambuli தயாராக இருக்குது. இவர் நம்மளுடைய நண்பர் சுபாஷ், இவர் தான் நம்மளுடைய வழிகாட்டி. வாங்க, இந்த சுவையான பழமையான தமிழர் உணவை நம்ம சாப்பிடலாம். இதுக்கு நம்ம கொதிக்கிறதுக்கு சுண்டக்காய் வத்தல் இருக்குது, இதை எடுத்துக்குவோம். வாங்க சாப்பிடலாம்.